காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வாவா கண்மணியே. வீசும் காற்றில் தூசாயானேனே, உனக்கெங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் திருநாளும் உருவாகும், ஜென்மங்கள் ஏழேழும் நாம் சேர்வதை தடுத்திட முடியாது. வாவா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் பிரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடுவாவாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் கொதிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே. தீயால் உடல் என்றும் என்னை சுடுகிறதே, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. ஒன்று தேடும் திருநாளும் உருவாகும், உடலோடு உடலாக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வாவாயுங்கள் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் விரியாது நம் காதல் விரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடுவாவாயுங்கள் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. எங்கேயா போலாத்த சண்டாளி?
ஆறு
டேய்,
யாரு? ஹலோ,
என்னைய வந்து
உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன் இந்த வெள்ளையம்மா பிள்ளைய.
யாரு?
நீ ஏதோ காசு எதுவும் கொடுத்துட்டு போனியா பாத்துக்க சொல்லி சொல்லியிருந்தா நாங்கள் பாட்டில் பிடிச்சி வச்சிருப்போமா இல்லையா?
மாப்பிள்ளை
ஏ முசரப், ஏ முசரப்பு, என்ன மறந்துட்டு வெளில போட்டு வந்தியா?
என்னையா என்ன யாரு அடையாளத்தை காட்டணுமா இல்லையா ஐயா?
அடையாளம் கட்ட போறிய காயாத கணக்கத்தை.
அம்மா இல்லைண்ணே, அது வேணாமண்ணே. வந்தாலும் உன்னோட தானே சொன்னான், செத்தாலும் உன் கூட தானே சொன்னா.
சரி.
கல்லஞ்சு காரி இந்த சண்டாளி ஏயா வரலன்னா ஊருக்கான ஒயிலாட்டாட வந்தல்ல, சிலம்பாட்டமெல்லாம் நான் ஆட வந்தையா அவளு.
ஆ சரி. ஆஹா. சரி
ஆனா நான் வந்தது கூட தெரிஞ்ச என்னைய பார்க்க வரலைங்கண்ணா.
சரி,
ஒருவேளை என்ன மறந்துருப்பாளா?
ஆகலாம், மறந்துருக்கலாம்.
டேய் டே சித்தாடி, நான் விட மாட்டேன்.
ஆ எதில்?
ஏன் குருட்டு பயல, அவளை விட மாட்டேன்னே.
ஆ சரி சரி சரி.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியணும். வாரி வெளிய
ஆ வர்ற நேரம் தான், அஞ்சரை மணி ஆயிடுச்சு.
ஆ
வர்ற நேரம் தான், வெளியே வர்ற நேரம் தான்.
வர்ற நேரம் தானே. யோ அரண்மனை விட்டியா?
அரை மணி விட்டா ஆ
வெளியில வரல, உள்ள வந்து அம்புட்ட உடச்சு இன்னைக்கு தூக்கிட்டு போயிருவேன்.
என்னத்தை?
அப்படின்னு
ஆ உள்ள உண்டியில வச்சிருக்கிற உடைக்க.
என்னத்தை?
திருடனா நீ?
சரி சரி
யோ, திருட நேரத்தில் வருவானா ஐயா?
ஆ ஆ ஆ
எல்லாம் பால் கறக்கிற நேரத்தில் திருட வருவானா?
என்னமோ உனக்கு தான் தெரியும்.
அப்புறம் நான் திருடனா?
இல்ல இல்ல, நான் சொல்லுவேனா அப்படி?
வரட்டு இன்னைக்கு. ம், யாரு இல்லையம்மா, இப்ப நீ மட்டும் அரண்மனையை விட்டு வெளியே வரல,
ஊரே சொல்லுது. பெண் வரல,
சரி.
நான் இந்த இடத்துல செத்து போயிருவேன்.
இந்த கதவை கிழிச்சுக்கிட்டு எப்ப எப்பா எப்ப சாக போறியா?
ஆ ஏயா, ஏ என்ன இதுல தொங்குடா, இதுல தொங்குடாங்கிறியா?
இங்க வா, இங்க வா சாமி, இங்க வா, இங்க வா தங்க, இந்த இங்க வாவே, போட்டு தொங்கு, போட்டு தொங்கு. ஆ சாகுற என்ன கொல்ல பிள்ளை.
உங்க நாலு பேர்த்தையும் கட்டி தொங்க விடுறதுல நான் தொங்க மாட்டேன்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நாங்கள் மாண்டு நானூறு ஆண்டுகள் ஆகிறது.
ம்,
நன்றாக பார், எங்கள் நால்வருக்கும் தொங்கும் கால்கள்.
ஆஹா,
நாங்கள் இந்த வனத்தில் வாழும் பேய்களப்பா. உன் வாழ்க்கை வரலாறை எடுத்து ஓதப்பா.
ஐயோ, அப்ப நான் உங்க பக்கத்துல வரலடா, நான் இங்கிட்ட வந்துடுறேன். ஆ மலரே தென்றல் பாடும் கானம் இது, நிலவே உனை கூடுவானம் இது, நிலம் இடம் மாறினாலும் நிழலிடம் மாறினாலும் நிலை பெறும் காதலெங்கும் நிஜம் இடம் மாறிடாது, இறைவனின் தீர்ப்பு இது. ஓ, எவர் இதை மாற்றுவது? மலரே தென்றல் பாடும் கானம் இது, நிலவே உனை கூடுவானம் இது, நிலம் இடம் மாறினாலும் நிழல் இடம் மாறினாலும் நிலை பெறும் காதலெங்கும் நிஜம் இடம் மாறிடாது, இறைவனின் தீர்ப்பு இது. எவர் இதை மாற்றுவது? மலரே தென்றல் பாடும் கானம் இது. வாடி பூ பாடம் கேட்கும் அதிகாலையும் பூஞ்சோலை பூக்கும் அந்தி மாலையும், நீ என்று ஏது ஒரு ஞாபகம், நீ பேசும் பேச்சில் மணிவாசகம், உள்ளமென்னும் வீடெங்கும் உன்னழகில் நான் தானே, சித்திரத்தை போல் என்னை ஒட்டி வைத்து பார்த்தேனே, நெஞ்சை தழுவும் இளம் தளிரே உனக்கென நான் வாழ்கிறேன். மலரே தென்றல் பாடுங்கானம் இது, நிலவே உனை கூடுவானம் இது.
காற்றாறு போலே சில வேளையில் காவேரி ஓடும் பல பாதையும் ஆனாலும் ஓர் நாள் கட சேர்ந்திடும். நாளான போதும் அது நேரிடும். திக்கு திசை போனாலும் வண்ண கிளி போகாது. தான் இருந்த கூட்டை தான் தேடி வரும் நாளும். இரு மனமும் ஒரு மனமாய் இணைந்திடும் நாள் வாய்த்ததே. மலரே தென்றல் பாடும் கானம் இது, நிலவே உனை கொடுவானம் இது. நிடம் இடம் மாறினாலும் நிழலிடம் மாறினாலும் நிலை பெறும் காதலெங்கும் நிஜம் இடம் மாறிடாது. இறைவனின் தீர்ப்பு இது, எவன் இதை மாற்றுவது? மலரே தென்றல் பாடும் கானம் இது, நிலவே உனை கொடுவானம் இது. வாடி, நீ இல்லாத வாழ்க்கையிலா எனக்கு நரகமடி. வாடி வெளியே.
நீதானா நெஞ்சே நீதானா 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 நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
நான் தான்.
அன்பே அன்பே என்ன அன்பே, வாழும் தேவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதிலே, கண்ணியிலும் நினைவுகளை காதல் மனம் மறப்பதிலே, காதல் அலை வீசும் கடந்தான் மனது. காலம் பல காலம் இது வாழுவது, தூங்காமல் என் கண்கள் வாடும் பொழுது, தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியது. நீ இன்றி நான் ஏது ஏக்கம் கூடு வாழ்வு மாற. நீதானா நீதான்
நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. கூவி வரும் புது குயிலின் குரல் வழியில் ஒரு துயரம், பாடி வரும் மொழிதனில் பாதையிலே ஒரு சலனம் ஓடும் நதி நீரில் மலர் போர்ப்பதில்லை. உண்மை இதை கண்டோம் மனம் ஏற்பதில்லை. காலங்கள் நேரங்கள் காலம் அமைக்கும், கையோடு கை என்று சேர்ந்திருக்கும். வாடாதே வாடாதே வாசம் இந்த பூவி தேடு.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா,
அன்பே அன்பே எந்த நண்பே வாழும் தேவன்
நீதான் அன்பே,
துணை நீ அன்பே.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
எங்கேயோ கேட்ட குரல் போல் இருக்கிறது.
நான் வாழ்வேனா?
பார்த்த முகமா வேர்த்த முகமான்னு தெரியல. யாரா இருக்கும்? நாம் தனிமையில் இருக்கிறத பார்த்து யாரா திருடனாகப்பட்டவன் உள்ளே வந்து விட்டானா என்றதில்லை. இரவில் வந்த திருடா நீ யார் கூறடா?
ஓ தூய தமிழ்
இரவில் வந்த திருடா உன் பேரு கூறடா. இத்தனை காவல மீறி இங்க எப்படி வந்தாயோ? இத்தனை காவல மீறி இங்க எப்படி வந்தாயோ?
தெரியாம விட்டுட்டேன்.
இரவில் வந்த திருடா நீ யார கூறடா? டே யார கூறடா? டே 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 டே.
இரவில் வந்தவன் தாண்டி பங்கிரி மாத கேளடி, இரவில் வந்தவன் தாண்டி பங்கிரி மாத கேளடி, பகலில் வண்ண தேடி வந்த பங்கிரி மாத கேளடி, பகலில் வண்ண தேடி வந்த பங்கிரி மாத கேளாடி. D D D D
டேய் மரியாதை கெட்டு போயிரும். யாரே பார்த்தடா டீ போட்டு பேசுற?
நீ யாரை பார்த்து டா போட்ட?
உன்னே பார்த்து தாண்டா.
நானும் உன்னை பார்த்து தான் கேட்டேன்.
ஏய் நான் கேட்க உரிமை இருக்கு, நீ யாருதான் என்ன கேட்க?
எனக்கு உரிமை இருக்குதுமா.
என்ன உனக்கு உரிமை இருக்கு?
ஏமா உனக்கு மட்டும் உரிமை என்ன? ஒரு முழத்துக்கு முளைச்சு வந்துருச்சா என்ன?
டேய் எனக்கு என்ன உரிமைன்னு கேளுடா. என் இடத்த தேடி வந்திருக்க யாருடா?
சரி நான் தான்.
உன் இடத்த தேடி நான் வந்திருக்கேனா?
ஏமா இடத்தை தேடி வந்தா இப்படிதான் வாடா போட முடியா?
என் இடத்த தேடி வந்திருக்க நீயே. ஆமா கேப்போம்.
அப்ப பொம்பளை உனக்கு எப்படி தூரம் இருக்குகையில அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
உனக்கு எப்படி இருக்கும்னா இங்க எதுக்குடா வந்த?
உனக்கு குடங்குடமா இருக்குமியா
என்ன
ஆமா
கோவம்.
மூணு கூட உள்ள இறக்கி வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அம்மா சரி, நம்ம எதுக்கு சண்டை ஓட்டுக்கிட்டு?
இருக்கட்டும் இருக்கட்டும், உள்ளேயே இருக்கட்டும். ஆ
அம்மா நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்.
ஏய் நீ யாருடா?
என்ன ராஜ ஏ என்ன ஒரு டைப்பா ராஜ்யா
உங்ககிட்ட எதுக்கு நான் சமாதானமா பேசணும்?
இல்லையா?
ஏயா நேரத்தோடலாம் ஆம்பளை இதெல்லாம்.
ஏயா ஒரு ஆம்பளைய பார்த்து இந்த புள்ள வாடா போடா ஏண்டா வந்தா எதுக்குடா வந்த திருட்டு பையனு கேட்கிறியேம்மா?
ஆ ஆ
நான் திருட்டு பையனா இருந்தா நீ சத்தம் போட்ட நேரம் சங்குல குத்திட்டு ஓடி போக எவ்வளவு நேரம் ஆயிருந்திருக்கும்?
அதான்
டேய் நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
எங்க இருந்தா மேடைக்கு ரொம்ப வழுக்குதுமா.
எப்படி இடம் வந்திருக்க தெரியுமா? என்னையவே நீ கொன்னுட்டு இந்த இடத்த விட்டு உசுரோட போயிருவியா?
ஆ ஏன் முடியாதா?
உங்க ஆத்தா அப்பனுக்கு நீ எத்தனை பிள்ளைங்க?
ஒரு உள்ளதே அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
பேர் சொல்லியா சொல்ல மாட்டியா? உனக்கு சொல்லணுங்கிற ஆசை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்
என்னையவே கொல்லணுச்சா என் உடல் மத சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க பாரு.
யார் உங்க அண்ணங்க?
நாலு பேருங்க அரண்மனை காவலாளிக மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஏம்மா அவங்க அதை விட்டு இங்க வர மாட்டாங்க.
என்ன ஒருத்தனுக்கு நீ பதில் சொல்ல முடியுமா? ஆ
உள்ள இருக்கிற அம்பு பேரும் மோசமான ஒரு நாதாரி பேருங்க.
ஏ
ஒரு ஆம்பளை செவரு தாண்டி வீட்டுக்குள்ள வந்தது கூட தெரியாம இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நம்பி நீ இருக்கிறியா?
ஏய், நான் சத்தம் போட்டிருந்தேன்னு வச்சுக்க, இன்னொரு இன்னொரு வந்து ஓ சங்கா இருந்திருப்பாங்க, நீ ஏன் சங்கா இருக்குங்காட்டலாம்.
சரி, உங்க அண்ணங்க.
ஆனா சத்தம் போடாம யாரு பெத்த பிள்ளையே தெரியல, எதுக்காக அந்த நேரத்துக்கு வந்திருக்கேன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ யாரு, எதுக்காக எதுக்காக நாங்க வந்து அது என்ன கேக்குற?
ஆஹா,
உனக்கு மரியாதை கொடுக்கணுமா? ஆண் பிள்ளையாமா?
அம்மா வந்தவர்களை மரியாதை கொடுக்கணுமா இல்லையா?
ஆண் பிள்ளை நான்
ஏன்னா வாங்க உட்காருங்க, இந்த இதை சாப்பிடுங்க, இந்த அதைத்தான் சாப்பிடுறீங்களான்னு ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கலாம்ல.
ஆ அப்படியா?
ஆமா,
இங்க பாருங்க, நல்லா கேக்குறேன், நல்லா தான் கேக்குறீங்க.
என்ன நல்லா கேளு, எக்காலமா கேளு.
ஒரு பண்பாடை பத்தி நல்லா பேசுறீங்க. வந்தார வரவேற்பது பெண்கள் பண்பாடுதான்.
ஆமா
ஆனா இந்த நேரத்துக்கு செவரேறி குதிச்சு வந்த திருட்டு பைய நீ யாருன்னே தெரியாம இருக்கும்போது நீ வந்த உடனே பரவாயில்ல இப்படிதானே செவரு தாண்டி வா, உனக்கு சேர் போட்டு உட்கார வச்சு அதை சாப்பிடு இதை சாப்பிடு வேற எதை சாப்பிடுனாலும் நான் கொடுக்கறதுக்கு நீ பாரு நல்லா உங்க ஆத்தா பையன் நல்ல விதிமுறையை சொல்லி வளர்க்கலன்னு நினைக்கிறேன்.
சரி, ம் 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 ஏம்மா என்னைய பார்த்தா நான் சங்கிலியே இருக்க வந்த மாட்டேன் இருக்கிறதா?
ஏமா எதுக்கு இந்த நேரத்துக்கு?
ஆ
அது எங்க எந்த நேரத்துக்கு போன முறை ஒரு விதி இருக்கு இல்லையா?
ஏன்
ஒரு ஆம்பளை பிள்ளை அடுத்தவங்க வீட்டுக்கு வரலாமா?
அடுத்து வீடா?
ஆமா.
ஏய், நான் யாருன்னு உனக்கு தெரியுதா இல்லையா?
யாரு
உரிமை இல்லாத இடத்துக்கு என்னைக்கு நான் போனது இல்லை. உரிமை இல்லாம ஒரு பொண்ணு பக்கத்துல நின்னது இல்லை.
நீ?
அனுமதி இல்லாம எந்த ஒரு பொண்ணையும் நான் தொட்டதில்லை.
அது வேணா உண்மைதான்.
ஆ
இந்தம்மா இந்தம்மா, அவருக்கு உரிமை இல்லைன்னா அந்த நம்பரை பூரா பிளாக்ல போட்டுருவாரு.
அப்படியா?
ஏனே மம்மைய வாங்குறீங்க? எனக்கு உரிமை இருக்குதுடி.
ஆறு யாரு?
நல்லா நினைச்சு பாரு. என்ன உனக்கு அடையாளம் தெரியல?
யா எது எழுதியிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க, எனக்கு தான் தெரியலன்னா யாருக்கும் எதுவுமே எழுதலையே.
யாருக்கு? நல்லா பாருமா,
நீ யாருன்னு?
ஏம்மா இந்தம்மா ஆதார் கார்டு வாங்கி பாரும்மா.
உனக்கு உண்மையிலே உண்மையிலே தெரியலையா? இல்லை நான் யாருன்னு தெரிஞ்சிருந்து நீ தெரியாத போல நடிக்கிறியாடி சண்டாளி.
ஆதார் கார்டு வாங்கி பாரு.
ஆ ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு
ஆமா
இருக்கான்னு கேளு.
இல்லையம்மா, இல்லையம்மா,
கேளுங்க, ஆதார் கார்டு இருக்கா?
Ration card, voter I D,
ration card இருக்கா?
நெசமா என்ன தெரியலையா?
இங்க பாரு,
ஆ
PAN card, bank card.
என் பேரை சொல்றிய வெள்ளை மொள்ளையமான நூத்துக்கு நூறு தடவை.
அடி சண்டாளி, நான் நாடி வெள்ளச்சாமி, உன் சக்கமட்டிக்காரன்.
ஏய் யாரு
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு ஒருவனே இந்த வெள்ளம்பாலா எடுத்துக்கிட்டு நான் தான் அவன்.
நீ? இங்க பாரு, ஆனா ஒட்டு கேட்கிற பழக்கம் உனக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு அம்மா?
செவரேறு குதிக்க வந்த திருட்டு பையன் நீ போக மாட்ட?
அந்த வேலைக்கு நான் என்னைக்கும் போக மாட்டேன். கேட்க விடுற உள்ள போயிருவேன் நானு.
அப்படியா?
ஆமா
நான் இங்க வந்து ஏன் வெள்ளச்சாமி கதையை நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ வந்து நான் தான் வெள்ளச்சாமி.
சரி,
ஏன்டா கையில கம்பு எடுத்தவங்க இந்த வில்ல போட்டு வந்தா வெள்ளச்சாமி ஆயிர முடியுமா?
வேற எதாவது எடுத்துட்டு வரணும்.
ஆ இல்ல எல்லாரும் தான் இப்ப போட்டுட்டு
ஏம்மா
தம்பி தம்பி வெள்ளச்சாமி,
அலையிறாங்க, எல்லாருமே வெள்ளச்சாமி ஆயிர முடியுமா?
என்னையா?
ஆ
கடப்பாறை மம்மாட்டி இதெல்லாம் எடுத்துட்டு வா.
அண்ணா நான் என்ன வயக்காடு போட்டு வந்தேன் நானு. ஏய் ஐயோ, வில்லம்பு எடுத்துக்கிட்டு யார் யா வருவா?
அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சேட்டை பிடிச்ச பிள்ளையா இருந்தா மூக்கோட கொத்தி விடு அப்படிங்கிறாரு.
ம், அம்மாட்டி போட்டு இழுத்தஞ்சிடறேன், இழுத்த அப்புறம் என்னையா?
கடப்பாறை மம்மாட்டி தட்டு கூட
அப்படியே அங்க போய் தானே அதை எடுத்து விட்டு வா.
ஏய்,
தட்டு கூட
ஆ
நீ என்ன மறந்திருக்கலாம், நீ மறந்திருக்க மாட்ட, தெரிஞ்சது நடிச்சுக்கிட்டு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா உரிமை இருக்குன்னு சொன்னேன்ல, என் அத்தை மயனா என் மாமேனா அவனா இவனா அடுத்து சொல்றா தம்பி.
ம், புருஷன் சொல்லு மாப்பிள்ள, புருஷனு.
ஆ ஏ நீ எனக்கு புருஷனா?
அம்மா அம்மா,
கொன்றுவேன் தெரிஞ்சுக்க.
எங்க தங்கச்சி சொல்லிட்டு இருக்க,
ஆ
அட மாப்பிள்ள, உனக்கு தங்கச்சா எனக்கு என்ன வேணும்?
உனக்கும் தங்கச்சி தான் வேணும்.
டேய் அட உக்கால, நீ எனக்கு மாப்பிள்ளடா.
உனக்கு பொண்டாட்டி வேணும்.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, இவ விவரமான வெள்ளையம்மா இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ, இவ வீர கதை கேட்டதுண்டா?
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு, இவன் வீரக்கதை கேட்டதுண்டு.
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா, அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
ஏய், நாடகத்தை நிறுத்துங்க, வெட்டி அடைச்சு உடைச்சிருவேன்.
இன்னும் ரெண்டு தடவை சொல்லியா என்ன?
இங்க பாரு, அது என்னடா ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னா கட்டிக்கணும் புள்ள தரணுங்கிற நினைப்பு. ஏண்டா உனக்கு வேற பொழப்பே இல்லையா?
ஏமா ஆம்பளைக்கு வேற என்ன வேணும்? காலையில கல்யாணம், அடுத்து இன்னும் பத்து மாதத்துல புள்ள நடக்குதா இல்லையானுவாரு.
ஆ, அது எங்க உன நீ கட்டிக்க போறவளு போய் குடுறா.
உன்னைத்தானே கட்டி வந்தேன், உன்னைத்தானே பார்க்க வந்தேன்.
யாரு என்னைய கல்யாணம் முடிச்சா பாத்துக்கலாம்.
அடி என் கதைய சொல்லி வை,
அடி ஏகலையே சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவான்.
அவன் புலியாக மாறிடுவான்.
என்னடா
தம்பி வெள்ளச்சாமி, அவனை மொல்ல பிடிச்சி கையில விடு. டேய், அவனை மொல்ல கையில பிடிச்சி கையில விடு சொல்றேன்.
கடிச்சிட போறாங்க ஐயா வந்து. இந்த பூலோகத்தை ஆண்டிடுவா,
இந்த உலகத்தை ஆண்டுடுவான்,
சக்கம்பட்டி பூலோகத்தை ஆண்டிடுவா.
ஜக்கம்பட்டி பூலகத்தை ஆண்டுடுவான்.
இல்லையம்மா கண்ணானத சத்தியில கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமி.
அடி கண்ணான தேசத்தில் கள்ளர் மகன் பெற்றெடுத்த கலந்ததோரு வெள்ளச்சாமிடி.
ஜெய் சகத்தி மிச வச்சு பாசத்தை இணைச்சில் வச்சு உனக்காக போறந்த வண்டி. உமானத்துக்கு நாங்காவக்காரே, உமானத்துக்கு நாங்காவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டம் மாறு வெட்டக்காரண்டி.
ஏய் ஏய் ஆமா,
ஏ கண்ணான
ஆடி கண்ணான தேசத்தில் கள்ளர் மகன் பெற்றெடுத்த கலந்ததோரு வெள்ளச்சாமிடி.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உம்மேல ஆசை வச்ச வண்டி.
அடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி,
அடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஏயா பிஞ்சு மனசுல என்னையா ஆசையா ஆசை.
அஞ்சு வயசு ஆச்சு வச்ச வேண்டிங்கிற ஆசை வச்சுக்கலாம்.
ஆமையா அப்பவே நான் வச்சுட்டேனே, பாத்துக்க அப்ப எப்படி இருக்கமுன்னு.
அப்பவே வா, உங்க லவ் வந்து கிரேட் லவ், ரொம்ப பெரிய லவ்.
ஆமா மதுரை மார்க்கெட்டிலே ஏ மனச பறி கொடுத்தனடி. அடி உன்ன நினைச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி.
ஒன்னு நினைச்ச மனசுல கோட்டை கட்டு நடி.
அட உன்ன நினைச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி. மதுரை மார்க்கெட்டில ஏ மனச பறி கொடுத்தனடி. கண்ணால கண்ணான சத்தியில வைகையாத்து மயில வரி பூடி பொருந்த வண்டி. அடி என்ன விட்டு நீ பிரிஞ்சா
அடி ஒன்ன விட்டு நீ பிரிச்சா
ஏ உயிர் போகும் அடி. இல்லையுமா உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உயிர் உள்ள வரை உன்னை விட்டு
நான் பிரிய மாட்டேன் என்று
நான் பிரிய மாட்டேனடி,
நீ சத்தியமும் செஞ்சியடி.
நீ சத்தியமும் செஞ்சியடி.
நம்ம கருப்பபூரணி வாசலிலே,
நம்ம கருப்பாயி வாசலில்.
கருப்பாயி வாசல் அது எங்கே இருக்கு? கருப்பா ஊரணியா?
கருப்பாயி உருண்டையா?
அம்மா இல்லைங்கம்மா.
மதுரை மார்க்கெட்ல மனசை பறி கொடுத்துட்டேங்கிறேன்.
சரி,
காய்கறியை வாரதும் பார்த்திருப்பேனா என்னமோ தெரியல, எனக்கு புரியல.
நம்ம என்னைய பார்த்தா வெங்காயம் விற்கிற மாதிரி இருக்குதா?
ஆமா உண்மையை சொல்றேன், அங்க தொலைச்சிட்டு இங்க வந்து தேடுனா நியாயமா?
சரி, அடி தொலைச்ச இடம் வேணாதுவா இருக்கலாம், தொலை கொண்டு போனது நீதானே.
ஆ யாரு நானா?
நீதான் இல்லையம்மா?
பார்த்தாலும் பாவமா இருக்கு.
நான் தான் இல்லையம்மா வெள்ளச்சாமி.
நீதான் என் வெள்ளச்சாமினா? அந்த அஞ்சு வயசுல நிறைய பேர் மறு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டி போனீல, கூட்டி போனியா?
சத்தியம் பண்ணனா? சத்தியமா பண்ணனா?
சத்தியம் பண்ணியா?
பண்ணனா?
எனக்கு என்ன பொன் பொருள் வாங்கி கொடுத்தான்னு உனக்கு நல்ல ஞாபகம் இருந்துச்சுன்னா எங்க சொல்லு பார்க்கலாம்.
ஏத்துக்கிறியா?
சொன்னா தானே ஏத்துக்க முடியும்.
ஒன்னு சொல்லி வர்றேன்.
ஆ ஒண்ணு சொன்னா போதும். ஒண்ணு சொல்லு.
தம்பி அசரப்பு, நீ பூராத்தையும் சொல்லிரு.
ஒண்ணு ஒண்ணு ஆ எல்லா எல்லாத்தையுமா?
ஆ சொல்லிரு அசரப்பு. ஆ சொல்லிரு.
அடிவ வட்ட முகநத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஓ வட்ட முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
பொட்டு உங்காதோரம் நங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமாணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் காதோரம் தொண்டைக்குத்தான் வெள்ளையம்மா, நான் கர்கமானி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க உங்க கத்தி போலே பருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும் மையும் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் கத்தி போல விருப்பத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மையி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆஹா, அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அழகு கண்ணி உடைக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
ஆடி அஞ்சு மஞ்சருக்கு மஞ்ச வெள்ளையம்மா, நீ அழகு எண்ணி குலுக்கி மஞ்ச வெள்ளையம்மா.
மஞ்ச கிழங்கு நாம மனம் போலே வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
நான் மனம் போல வாழ்ந்திருந்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வரேன் வெள்ளையம்மா.
ஏமா ஆடி கருப்பு கோட்டை கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கித்தாரே உள்ளவாமா வெள்ளையம்மா.
ரே எதுக்கு உள்ள கூப்பிடுற?
என்னடா
Room boy room boy room boy
அவர் தான் ரூம் வாட்ச்மேன்.
ஆனா இதுக்கு தானே ஆவ வா தெரியும், நான் உனக்காக நான் வாங்கி கொடுத்தனே, அடையாளம் போதுமா இல்லையம்மா?
உன்னை வச்சுதான்டா செய்யணும்.
நீதான்டா டிரைவரு.
அந்த வயசுக்கு அந்த பொருள் வாங்கி கொடுத்தீங்க,
நீ தான்டா
சரி, உன்னை கரம் பிடிக்கணும்.
இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க? என்னை கரம் பிடிக்கணும்னா என்ன வேணும்?
உனக்கு முக்கியமா மூணு வேணுமா?
என்னது?
மேல ரெண்டு கீழே ஒண்ணு நிச்சயம் இருக்கணும்.
என்னண்ணே அது?
அண்ணே ஒண்ணு உனக்கு தொங்கணும்.
அண்ணே என்னண்ணே? ஐயோ ஒன்று தொங்கணும் நல்லாவா இருக்கும்?
ஆமா தொங்கணும்னே.
ரெண்டு கையும் தொங்கணும்னே.
அண்ணே முதல்ல ஒண்ணு தானே தொங்கணும்.
அப்போ ஒன்று வந்து கட்டு போட்டுக்கணுமா?
இல்லனே. அடிவ நெஞ்சு கூடி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாடி தொங்க நண்டி வெள்ளையம்மா.
என் நெஞ்சு கூலி பக்கத்தில சாமி தோற, உங்க மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தோற.
வெள்ளையம்மா என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்தேனா கட்ட போறே வெள்ளையம்மா.
உங்க கையால உங்க கையால உங்க கைய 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 கையால உங்க கையால தாலி வாங்கி சாமி தோற என் கழுத்துலையும் கட்ட வேணும் சாமி தோற.
இல்லையம்மா, என் பக்கத்தில நீ இருந்து வெள்ளையம்மா பணிவிடைகள் செய்ய நொண்டி வெள்ளையம்மா.
என் பக்கத்தில நீங்க இருந்து சாமி தோற பணிவிடைகள் செய்து வர வேண்டும் ஐயா.
ஆ
இங்க பாருங்க, இந்த இடத்தை தேடி வந்த உடனே ஆமா கட்டுற காலையில
நீ கட் ஏய் கட்டுகிறண்டி இல்ல, உனக்கு நான் தாலி கட்டுறேன். விடிய காலையில உன் கழுத்துல நான் வாங்கி கட்டி நான் தொங்க விடல.
தொங்க கயிறா தாலிகேறு
என்ன மஞ்சத்தாளி வாங்கி கழுத்துல கட்டி கூட்டி போறேன்னே உன்னைய கட்டி நான்
கண்டிப்பா. இந்த இடத்தை தேடி வந்தோடனே நீங்க தான் வெள்ளச்சாமிங்கிறத அறிஞ்சுக்கிட்டே புரிஞ்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆட கூட்டு போயில.
இது இவ்வளவு நேரம் தெரியாத மாதிரி இருந்தேனா நீங்க என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க எனக்கே தெரியாம போயிருந்திருக்கோம்.
சரி,
எப்படி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது?
ஆ
போயிட்டு தாலி கயிறு சின்னதா இருக்கும், இந்த கயிறுல கட்டு.
டேய், நீ யார கட்டிக்க போறியோ அவளுக்கு கொண்டு ஓடா.
இல்ல இல்ல டேய், ஆனா உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறது கஷ்டம் தான்டா.
நீ எவ்வளவு கட்டிக்க போறியோ அவளுக்கு கொண்டு ஓடா. மஞ்ச கயிறுக்கும் வேற கயிறுக்கு தெரியாம கொண்டுட்டு வரேனே.
இல்லையம்மா, விளையாட்டு புள்ள இப்படி பாத்துருவோம்.
ஆ விளையாட்டு பிள்ளை. அதனால வந்து இவ்வளவு நேரம் தெரியாம இருந்தா நீங்க என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க எனக்கே தெரியாம போயிருந்திருக்கான்.
டா அதெல்லாம் தூக்கி போடுவாங்கிட்டு இனிமே நான் ஆள் ஓட்ட போறேன் நீனு.
ஆமா, இனிமேல் உங்க கூடவே வர.
நான் இருக்கிறேன்ல, அப்புறம் அதுவுமே வேணாம் இல்ல போட்டுறாங்கிட்டு.
ஆமா,
இல்லையம்மா, என்னை எப்பயாவது தெரியுதா? எப்பயாவது என்னை ஏத்துக்கிறியா?
உங்களை ஏத்துக்கிட்டேங்க. வேற யாரும் இந்த இடத்த தேடி என்னை இவ்வளவு தைரியமா செவிரேறி குதிச்சு அதை பார்க்க வர முடியும்?
ஏன் நடிச்ச விட முடியுமா?
என் வெள்ளச்சாமியை தவிர வேற யாருமே பார்க்க வர முடியாது. என் வெள்ளச்சாமிக்காகத்தான் இவ்வளவு நாளா நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, காத்திருப்பை வீண் போகாம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போலாம்.
ஆ ஓடி போலாமா?
கட்டுன புடவையோட நீ வா.
இப்படியே இப்படியே வந்துடுறேன்.
ஆ இப்படியே வந்து ஓடிடுவோம்.
வா போயிடலாம்.
நம்பி வருவியா?
கண்டிப்பா.
இல்ல நாளைக்கு எங்க அண்ணங்க தான் முக்கியம்னு சொல்லி
அன்னைங்களும் முக்கியம்தான். அன்னைங்க முக்கியம்தான்.
உன்னைய முக்கியமா?
ஏன்னா இல்ல
நான் இருக்கும்போது அண்ணனை எள்ளில கூட நினைச்சு பார்க்க கூடாது.
எங்க அண்ணங்க முக்கியம்னா வளர்த்து ஆளாக்குனாங்களே, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கோமா?
ம் அப்பவே உடனே மண்ணெண்ணெய் ஊத்தி உள்ள எரிச்சிருவாங்க.
எரிச்சிருவாங்களா?
ஆ சத்தியமா நடந்துட போறான்.
ஐயோ அப்படியா? சரி அப்படின்னா வேணாம், உங்க பேச்ச கேட்டே வந்துடுறேன்.
என் பேச்ச கேட்டு வா வெள்ளியம்மா, உன்னை கண்கலகமா வச்சு நான் காப்பாத்துறேன்.
ஆ சரிங்க. இவ்வளவு நாளுக்கு அப்புறம் என்னை பாக்குறீங்க, உங்க மனசுல கொஞ்சம் நேரம் ஆசை இருக்கான்னு பாருங்க.
ம் சரி, கொஞ்சமாச்சம்மா அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறேன்.
ஆ எப்படி வச்சிருக்கீங்க?
நீலை கண்ணாடி கண்ணம் கண்ட மலர் கல்லூரும் கிண்ணம் என்றோ, நீலை கண்ணாடி கண்ணம் கண்ட மலர் கல்லூரும் கிண்ணம் என்றோ, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடு பாகின்ற சொர்க்கம் வாம், அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வாம், அன்பு தேனோடு பாகின்ற சொர்க்கம் வா. ஓ ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஈடை நூலாடி செல்ல செல்ல அதை மேலாடை மூடிக்கொள்ள சின்ன பூமேனி காணாத கண் என்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. சின்ன பூமேனி காணாத கண் என்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. அவன் வேரோடு அள்ளி கொஞ்சம் கிள்ளை, அவன் வேரோடு முள்ளை செல்லும் முல்லை. உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உன்னாக கண்ணித்தேன். உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு ஒன்னாக கண்ணித்தேன். ஓ ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன், ஆகிட மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பேன். செம்மீனாக மானாக நின்றாடோ, சொல்தேனாக பாடாக பண்பாடோ, மாலை நேரம் வந்துறவாடோ, மாலை நேரம் வந்துறவாடோ. ஓ ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. வருவியா?
கண்டிப்பா போலாம், ஓடி போயிடலாமே.
என்ன போலாம் இல்ல? நீ நம்பி வருவியா இல்ல?
கண்டிப்பா இருக்கிறேன்.
அப்படி வர்றதா இருந்தா உன்னுடைய அரண்மனைக்கு பின்வரும் கருப்பாயி கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாயி மண்டகம் அருகாம இருக்க ஒத்தக்கண்ண பாலத்துக்கு நீ வா.
வரதாண்டா
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பொழுது விடிஞ்சுக்கிட்டு இருக்கு, புறப்படு போகலாம்.
அப்படியா? போலாமா?
அடி ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி கண்ணி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி நம்ம போய் வருவ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
வெள்ளையம்மா கண்ணே உயிர பனைய வச்ச பனைய வச்சு நம்ம ஓடிடுவோம் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
உயிரை பனைய வச்சு பனைய வச்சு நம்ம உயர்வ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
கண்ணே அது ஒத்த கண்ணு பால ஊரணிக்கிற வெள்ளையம்மா வந்துட்டோம். ஆனா நம்ம இருவரும் ஓடி வந்த இந்த நேரம் பொழுது விடிஞ்சிருச்சு வெள்ளையம்மா. இந்த வெடிய பொழுதாயிருச்சுன்னா உங்க ஊருக்காரர்களை தண்ணி எடுக்க இந்த ஊரணிக்கு தான் வருவாங்க. அப்படி வருபவர்கள் யாரும் நம்ம பார்த்துட்டு போய் வண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வாழ விட மாட்டாங்க வெள்ளையம்மா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்திருக்க விட மாட்டாங்க. வண்ணங்களுக்கு தெரிஞ்சு தேடி வருவதற்குள்ள இந்த பாலத்தை விட்டு வேற வழியாக புறப்படலாம்.
போயிருவோமா?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமை விட்டு சீமை விட்டு அங்கே சீமைக்கல்லு ரோட்டு வழி ரோட்டு வழி
அந்த உத்தங்குடிகள் தேடி எள்ள தேடி கண்ணே ஓடிடுவோம்
ரெண்டு பேரும் வெள்ளையம்மா. வெள்ளையம்மா, சிவகங்கை சீம வழியாக சென்றமென்றால் அருகாமல் இருக்க முத்தங்குடி மேடு அந்த ஊரணி கரையோரமாக சங்கமது இரண்டவனத்துக்குள் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம். அந்த பாண்டிமணி கோவிலுக்கு சென்று விட்டோம் என்றால் நிச்சயம் இருவருக்கும் அடைக்கலம் கிடைக்க வெள்ளையம்மா. அந்த பாண்டிமணி நம்மளை காப்பாற்ற ஓடி வந்து விடு.
ஓடி.
ஐயோ, ஐயோ.